குழந்தைகள் மிகவும் விரும்பக்கூடிய சிப் அப் ஐஸ் முற்றிலும் சுகாதாரமற்ற முறையில் தயாரிக்கப்படும் மேக்கிங் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது கோடை காலத்தை முன்னிட்டு குழந்தைகளை குறிவைத்து விதவிதமான ஐஸ்கிரீம்கள் விற்பனை களை கட்டியிருக்கும் நிலையில் அதன் தரத்தை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டியதன் அவசியத்தின் எச்சரிக்கை மணியாகவே இந்த வீடியோ பார்க்கப்படுகிறது.
குழந்தைகள் மிகவும் விரும்பக்கூடிய சிப்பப் ஐஸின் மேக்கிங் வீடியோ நெஞ்சடைப்பை ஏற்படுத்தும் ரகமாக இருக்கிறது. பொதுவாக ஐஸ்கிரீம் என்றாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அலாதி பிரியம்தான். அதிலும் நைன்டிஸ் காலத்தில் குச்சி ஐஸ், பால் ஐஸ் போன்றவை கோலோச்சி இருந்தாலும் இவை அனைத்தையும் பின்னுக்கு தள்ளி ஐஸ்கிரீம் மார்க்கெட்டையே ஒரு கலக்கு கலக்கியது சிப்பப் ஐஸ். இன்றைக்கும் சோசியல் மீடியாக்களில் அவ்வப்போது உலாவரும் நைன்டிஸ் கிட்ஸ்களின் நாஸ்டாலஜிக் மெமோரிஸுகளில் சிப்பப் ஐஸுக்கு தனி இடமே உண்டு. அந்த அளவுக்கு சிப்பப் ஐஸ் சுவைக்காத கிட்ஸ்களே இல்லை என்று கூட சொல்லலாம். ஏன் இப்போதும் சிப்பப் ஐஸுக்கு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறது. இந்த நிலையில்தான் சிப்பப் ஐஸ் பிரியர்களுக்கு குமட்டலை ஏற்படுத்தும் வகையில் வெளியாகியிருக்கிறது அதன் மேக்கிங் வீடியோ காட்சிகள். முற்றிலும் சுகாதாரமற்ற முறையில் எதை எதையோ கலந்து கடைசியில் பிளாஸ்டிக் டியூபில் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு கொண்டு செல்லப்படும் இந்த சிப்பப் ஐஸின் மேக்கிங் வீடியோவை பார்க்கும் மக்கள் இதைத்தான் முண்டியடித்துக் கொண்டு வாங்கி சுவைத்தோமா என்ற ரீதியில் தலையில் அடித்துக் கொள்ளும் நிலைக்கு ஆளாகியுள்ளனர். இந்த பிளாஸ்டிக் டியூபில் அடைக்கப்பட்டு ரெடி செய்யப்பட்ட சிப்பப் ஐஸை அந்த நபர் மஞ்சள் நிறத்தில் இருக்கும் தண்ணீரில் முக்கி அலசி எடுப்பதுதான் என்னையா கன்றாவி என்ற ரகமாக இருந்தது. இதில் மனவேதனை அடைந்த நெட்டிசன் ஒருவர், எங்க அம்மா அன்னைக்கே சொன்னாங்க, நான் தான் கேட்கல என கமாண்டில் ஆதங்கத்தை கொட்டியிருப்பதுதான் ஹைலைட்டே. இந்த மேக்கிங் வீடியோ வடக்கு மாநிலத்தைச் சேர்ந்தது என்றாலும் தற்போது கோடைக்காலம் தொடங்கியதை ஒட்டி தமிழகத்திலும் குழந்தைகளை குறிவைத்து சிப்பப் ஐஸ் போன்ற விதவிதமாக ஐஸ்கிரீம் விற்பனை படுஜோராக நடைபெற்று வரும் நிலையில் அதன் தரத்தை பரிசோதிக்க வேண்டிய கட்டாயத்தை உணர்த்துகிறது இந்த வீடியோ. இப்படி சுகாதாரமற்ற முறையில் சிப்பப் ஐஸை தயாரித்து குழந்தைகளின் உயிரோடு விளையாடும் போக்கு கடும் கண்டனத்திற்கு ஆளாகியிருக்கும் நிலையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தமிழகத்தில் விற்பனைக்கு கொண்டு வரப்படும் ஐஸ்கிரீம்களின் தரம் குறித்து உரிய பரிசோதனைகளை மேற்கொண்டு மக்களின் அச்சத்தை போக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக இருக்கிறது.